நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நம்ம சேனல்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா, மத்திய புலனாய்வு அதிகாரி ஆவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இன்டெலிஜென்ட் குருவா ஒருத்தர் ஆகணும்னா அவருடைய கல்வி தகுதி என்னவா இருக்கணும், அவருடைய வயது வரம்பு என்னவா இருக்கணும், இந்த intelligence bureau officer grade two பதவிக்கு எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அதற்கான தேர்வு முறைகள் என்ன, எந்தெந்த பாட புத்தகங்களை படிக்க அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். முழுசா பாருங்க, அந்த வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாதீங்க. சமீபத்துல டிஎன்பிஎஸ்சி உடைய ஆனுவல் பிளானர் வந்திருக்கு, அதே போல யூபிஎஸ்சி உடைய ஆனுவல் பிளானர் வந்திருக்கு, எஸ்எஸ்சி உடைய ஆனுவல் பிளானர் வந்திருக்கு. ஆனுவல் பிளானர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் இந்தந்த குறிப்பிட்ட நாள்ல தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறதுக்கான தகவலை நம்மளுக்கு முன்னாடியே வந்து டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி எல்லாம் கொடுத்துட்டாங்க. பெரும்பாலான தமிழக மாணவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் ஃபோர், குரூப் டூ அதை மட்டுமே போக்கஸ் பண்ணி அதற்காக மட்டும் தயார் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதிகாரமிக்க பதவிகளை வகிக்கக்கூடிய யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி போன்ற தேர்வுகள் எழுதுறதுக்கு முன் வரணும், அதுக்கான ஒரு உந்துதலா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் நம்மளுடைய சேனல்ல அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்றோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் அப்படின்னா, நம்மளுடைய பெரும்பாலான தமிழக மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தயக்கம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் வழியில படிச்சிருப்போம், சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி எல்லாம் வந்து ஆங்கில வழியில இருக்கும். சோ அந்த அதுக்காக நம்மளால ஈடுபடுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ள இருக்கும். அந்த தாழ்வு மனப்பான்மையை நம்ம தகர்த்தெறிஞ்சிட்டோம் அப்படின்னா யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி போன்ற மத்திய அரசு பணிகளில் சேர்ந்து சேவைகள் செய்து கை நிறையாக சம்பளமும் நம்மளால வாங்க முடியும். இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் கிரேடு டூ தேர்வு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை நம்ம பார்க்க போறோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு கண்டிப்பா உத்வேகத்தை அளிக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். கதை அதுதான். மத்திய பிரதேசத்துல ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்துல மனோஜ்குமார் சர்மா அப்படிங்கிற ஒருத்தர் பிறக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரொம்ப ஒரு கிராமம்னு சொல்லிட்டேன், ஒரு ஏழ்மையான சூழல். இந்த ஏழ்மையான சூழல்ல இருக்கும்போது பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுறாரு. பன்னெண்டாம் வகுப்பு தேர்வுல அவருடைய தாய்மொழியான இந்தியை தவிர மத்த எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆயிடுறாரு. ஆனா அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஐபிஎஸ் ஆகணும். டுவெல்த்த பிரைவேட்டா எழுதி பாஸ் பண்ணிட்டாரு. பாஸ் பண்ண டுவெல்த் பாஸ் பண்ணாலும் ஐபிஎஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவருடைய ஆள் மனதுல சுடர்விட்டு எரிந்துகிட்டு இருக்கு. பிரைவேட் கோச்சிங் சென்டர்ல படிச்சு படிக்கிறதுக்கான வசதிகள்லாம் அவருக்கு கிடைக்கல. அதனால அவர் தனக்கு கிடைச்ச வேலைகள்லாம் செய்யறாரு. அப்புறம் குடும்பத்துல ரொம்ப வறுமை காரணமா என்ன பண்றாரு அப்படின்னா, பிளாட்ஃபார்ம்ல கூட படுத்து தூங்குறதுக்கான நிலைமையெல்லாம் அவர் ஏற்படுத்துறாரு. யூபிஎஸ்சி தேர்வுக்கும் படிச்சு வந்துட்டு இருக்காரு. மூன்று முறை யூபிஎஸ்சி தேர்வுல தோல்வி அடைந்து நாலாவது முறையா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வுல தேர்ச்சி பெற்று ஐபிஎஸ் அதிகாரியாக நியமிக்கப்படுகிறார். ஓகேங்களா? மனோஜ்குமார் சர்மாவுடைய கதை டுவெல்த் ஃபெயில் அப்படிங்கிற ஒரு படம் மூலமா வந்து வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கு. இது போல எண்ணற்ற மனோஜ்குமார் சர்மாக்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய குடும்ப சூழல், வறுமை இதெல்லாம் தாண்டி தன்னுடைய லட்சியத்தை அடைகிறாங்க. அதனால உங்களுடைய எண்ணங்கள் வலிமையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளுடைய தேர்வுல நம்மளால பாஸ் பண்ண முடியும். ஒரே ஒரு திருக்குறளை சொல்றேன், காண முயலைத அம்புதலில் யானை பிளத்தவேல் ஏந்தல் இனிது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு காட்டுல வேட்டையாட போறான் ஒருத்தன், அவனை வந்து அந்த வேட்டைய வேட்டையாடுற வேடனால முயலை அம்பு எய்து தாக்க முடியும். அந்த அம்பு எய்தி முயலை வீழ்த்துறதை விட ஒரு யானைய எதிர்த்து நிக்கிறது சிறப்பு அப்படிங்கிற திருவள்ளுவர் சொல்றாரு. சோ அதனால இன்டெலிஜென்ஸ் புரூ கிரேடு டூ எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகுங்க, ஈஸியா எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். புரூ எக்ஸாமுக்கு கல்வி தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்துல நம்ம வந்து இளநிலை பட்டம் பெற்று இருக்கணும். குரு கிரேட் ஆபீசருக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பொது ஜெனரலுக்கு வந்து பதினெட்டு வயதுல இருந்து இருபத்தி ஏழு வயது வரை, அதே போல ஓபிசி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முப்பது வயது வரை எழுதலாம். அதே போல எஸ்சி எஸ்டி அப்படின்னா முப்பத்தி ரெண்டு வயது வரை இந்த தேர்வுகளை நீங்க எழுதலாம். முறை மூணு கட்டமா நடக்கும். ஒன்னு பிரிலிமினரி, அடுத்து பிரிலிமினரி அப்படின்னா நம்ம அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்து மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப் நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். மூணாவது இன்டர்வியூ. தாண்டிட்டீங்க அப்படின்னா நீங்க intelligence bureau grade two officer, ஓகேங்களா? அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கோங்க. தேர்வு அப்படிங்கிறது பிரிலிமினரி எக்ஸாம். ஸோ இந்த பிரிலிமினரி எக்ஸாம்ல ஜென்ரல் அவேர்னஸ், அப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ், அப்புறம் ஜென்ரல் நாலேஜ், அப்புறம் லாஜிக்கல் அண்ட் ரீசனிங், அப்புறம் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு இப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒவ்வொரு தலைப்புல இருந்து இருபது கேள்விகள் கேட்டிருப்பாங்க. இதுல ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மார்க்கு. சோ அப்போ வந்து நூறு கேள்விகள் கேட்டிருப்பாங்க, நூறு மார்க்கு. இந்த பிரிலிமினரி எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கான தேர்வுக்கு நம்மளை வந்து அனுமதிப்பாங்க. எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். First general awareness. General அவேர்னஸுக்கு படிக்க வேண்டிய புத்தகம் என்ன அப்படின்னா advanced objective general knowledge S and அப்படிங்கிறவுடைய பப்ளிஷருடைய புத்தகத்தை படிக்கலாம். போல குவான்டிட்டிவ் ஆப்டிடியூடுக்கு என்ன புக்கு படிக்கலாம் அப்படின்னா ஆர் எஸ் அகர்வாலுடைய புக்கு படிக்கலாம். அதே போல அரிக்கண்டுடைய நியூமரிக்கல் ஆப்டிடியூடு, அரிக்கண்ட் அப்படிங்கிறது பப்ளிஷர், அவங்களுடைய நியூமரிக்கல் ஆப்டிடியூடு அப்படிங்கிற புத்தகத்தை படிக்கலாம். ஆர் எஸ் அகர்வாலுடைய verbal and non verbal reasoning அப்படிங்கிற புத்தகமும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த லாங்குவேஜுக்கு எந்த புக்கு படிக்கலாம் அப்படின்னா high school English grammar and composition. இதோடைய ஆத்தர் யார் அப்படின்னா when and Martin. அவங்களுடைய புத்தகத்தை நீங்க ரெஃபர் பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஜென்ரல் ஸ்டடிஸை பொறுத்த அளவுக்கு ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள என்சிஆர்டி புக்கு நீங்க ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னா முதல்நிலை தேர்வுல பாஸ் பண்ணவங்க முதன்மை தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தாச்சு. இந்த முதன்மை தேர்வுல எக்ஸாம் எத்தனை மார்க்குக்கு எக்ஸாம் நடத்துவாங்க அப்படின்னா ஐம்பது மார்க் எக்ஸாம் நடத்துவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து எஸ்ஏ டைப்ல ஒரு கொஸ்டின் இருக்கும், முப்பது மார்க் அது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா English composition and precis writing, அப்படி English composition and precis writing அது இருபது மார்க். டோட்டலா ஐம்பது மார்க் டிஸ்கிரிப்டிவ் டைப்ல உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். ஸோ இங்கிலீஷ் அப்படிங்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஒரு டிகிரி வரையுமே நம்ம அந்த இதெல்லாம் பார்த்திருப்போம். என்ன பார்த்திருப்போம்? எஸ்ஏ எழுதியிருப்போம், அப்புறம் வந்து எஸ்ஏ எழுதியிருப்போம், அப்புறம் இங்கிலீஷ் காம்போசிஷன் பிரெசிஸ் ரைட்டிங் நம்ம பார்த்திருப்போம். ஸோ பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மெயின்ஸ் பாஸ் பண்றது ரொம்ப ஈஸி. அடுத்து மெயின்ஸ் தேர்வுக்கு தேவையான புத்தகங்கள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். நூத்தி ஐம்பத்தி ஒன்னு essay, one fifty one essay ஃபார் ஐஏஎஸ் பிசிஎஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகம். இது யார் போடுறாங்க அப்படின்னா டிசா பப்ளிகேஷன். ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படின்னா குவான்டிடேட்டிவ் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதையும் டிசா பப்ளிகேஷன் போடுறாங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து இங்கிலீஷ் காம்ப்ரிகேஷன் அண்ட் பேசிஸ் ரைட்டிங்க்கு படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா English for competitive examination Burn and Martin அவங்களுடைய புக்கு. அதே போல டிஸ்கிரிப்டிவ் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இது யார் எழுதுனா அப்படின்னா S J Thakur and S K Root அவங்களுடைய புத்தகமும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிரிலிமினரி மெயின்ஸுக்கு பிறகு இன்டர்வியூல நம்ம தேர்வு பெற்றுட்டோம் அப்படின்னா இந்தியால ஏதோ ஒரு இடத்துல இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் கிரேடு டூ அப்படிங்கிற ஒரு போஸ்டில பணி நியமனம் பண்ணுவாங்க. தேர்வுகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறீங்களோ அது போல யூபிஎஸ்சி எஸ்எஸ்சி தேர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எக்ஸாம்ல பாஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த வீடியோல நம்ம அடுத்த ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எப்படி தயாராவது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப். ஸோ இது.